Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹெல்த்தியான சூப்பரான வெயிட் லாஸ்க்கு தேவையான லட்டு எப்படி செய்யலான்றத இந்த வீடியோல பார்த்துடலாம். நான் இன்னைக்கு வெள்ளை சோள மாவு எடுத்திருக்கேன். இது நார்மலாக எல்லா கடையிலுமே கிடைக்குது. இப்போ இந்த சோள மாவு பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு சோள மாவை முதல்ல பேனில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இந்த சோள மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா சூடாகணும், கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் மிதமான சூட்டில். இப்போ இது நல்லா வறுப்பட்ட பிறகு இது ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது அதே பேன்லேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு 5 நிமிஷம் ஆறட்டும்ட்டு தோல் எல்லாத்தையுமே நீக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது அதே பேன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதன் கூட ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை வந்து சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் கட் பண்ண முந்திரியை அப்படியே இதில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வறுப்பட்ட பிறகு நான் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கம்பி பதெல்லாம் வராமல் வெள்ளம்லாம் கரைஞ்ச பிறகு இது மாதிரி வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஜார்ல தோல் எல்லாத்தையுமே நீக்கின வேர்க்கடலையை சேர்த்துட்டு இதன் கூடவே 3 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுல்ல நம்ம வறுத்த சோள மாவை சேர்த்துட்டு இதன் கூட அரைச்ச வேர்க்கடலை மாவையும் சேர்த்துட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதன் கூட நம்ம நெய்ல முந்திரியை வறுத்து வச்சோம்ல, அந்த நெய்யோட அப்படியே இதுல சேர்த்துடலாம். கரண்டி வச்சு முதல்ல நல்லா கலந்து விட்டுருங்க, ஏன்னா மாவு கொஞ்சம் லைட்டா சூடா இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வடிகட்டின வெல்லம் தண்ணியை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க, அப்பதான் நம்மளுக்கு நல்லா டைட் கொடுக்கும். இதை வந்து நீங்க 1 மந்த்துக்கு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏர்டைட் பாக்ஸ்ல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி கரண்டியில நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்ட பிறகு கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், ஆனா நெய் தொட்டு உருண்டை பிடிச்சி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டோம்னா சூப்பரான நம்மளுக்கு வெள்ளைச்சோள லட்டு தயாராயிடும்.
சோள மாவுல சூப்பரான லட்டு ரெசிபி. இந்த ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ஒரு சூப்பரான லட்டுன்னே சொல்லலாம். இம்யூனிட்டி பவரை ஜாஸ்தி படுத்துக்காவும் இதுல இரும்பு சத்து அதிகமாவே இருக்குங்க. இதை நீங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கு தினைக்கும் ஒண்ணு எடுத்தாலே போதும். இந்த லட்டு சாப்பிடும் போது நம்மளுக்கு கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகும். நான் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்பவே ரிசல்ட் வந்து சூப்பராகவே இருக்கு. இதை சாப்பிடும்போது கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூப்பரா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு 100% சான்ஸ் இருக்கு. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா.